வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 23 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே பொருளும் மதிப்பும் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். இந்த பொருளும் மதிப்பும் என்கிற தலைப்பே ஒரு ஐக்கியூ கவிதை போல எல்லா கோணங்களிலும் சிந்திக்க சொல்கிறது. பொருளால் நமக்கு மதிப்பா? பொருளுக்கெல்லாம் மதிப்பு இருக்கிறதா? அல்லது பொருளுக்கு மதிப்பு எவ்வாறு ஏற்படுகிறது என்று எல்லா கோணங்களிலும் நம்மை சிந்திக்க சொல்கிறது இந்த தலைப்பு. ஒரு மனிதன் வரம் பெற்றானாம், நான் தொட்டதெல்லாம் பொன்னாக வேண்டும் என்று. அப்படி அவன் பெற்ற வரம் அவனுக்கு பயனளித்ததா என்றால், மதிப்பு அளித்ததா என்றால் இல்லை. தொட்டதெல்லாம் பொன்னாகிவிட்டால் அவன் எப்படி உணவு உண்ணுவான், மற்ற உடை உடுத்துவான், எல்லாம் பொன்னாகி இருக்கும்போது? அப்படி என்றால் அந்த பொருளிற்கு, அந்த பொன்னிற்கு என்ன மதிப்பு என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். செல்லா காசு என்று சொல்கிறோம் அல்லவா, அது என்னவென்றால் நம்மிடம் இருக்கிற பணம் செலவு செய்வதற்காக வெளியே செல்ல வேண்டும். அப்படி செல்லாமல் உங்களுடைய பெட்டியிலேயே, நம்முடைய பணப்பெட்டியிலேயே அது தங்கியிருக்குமானால் அது செல்லா காசு தான், அதனால் எந்த பயனும் இல்லை. எனவே பொருள் மதிப்பு என்பது என்ன என்பதை சிந்தித்து பார்த்தோம் என்றால், தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பொருளின் மதிப்பு என்பது வேறொன்றுமில்லை, பணம் என்று சொல்கிறோம். பணம் என்பதே உழைப்பின் மதிப்பு, அதுதான் பொருளின் மதிப்பு என்று சொல்கிறார். நீங்கள் உலகில் பார்க்கிற எந்த பொருளானாலும் அது எதன் வடிவம் என்றால் உழைப்பின் வடிவம்தான். ஒரு உழைப்பாளர்களின் ஒட்டுமொத்த உழைப்பு தான் அது நகையாகவோ மரச்சாமான்களாகவோ மற்ற மற்ற பொருட்களாகவோ வருகிறது. எனவே அந்த பொருட்களுக்கு மதிப்பு எவ்வாறு கூடுகிறது என்றால் அதன் மீது போடப்பட்ட உழைப்பு என்பதனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அதே போல பணம் நீங்கள் 100 ரூபாய் வைத்திருந்தாலும் 500 ரூபாய் வைத்திருந்தாலும் அது வெறும் காகிதம்தான். அது செலவாகும் போதுதான் அதற்கு மதிப்பு என்பது திரும்ப பெறப்படுகிறது என்கிற வகையிலே சுருக்கமாக சொல்வதனால் பொருளும் மதிப்பும் என்பது ஒரு பொருள் உழைப்பு பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், உழைப்பினால் அது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும், அப்போதுதான் அதற்கு மதிப்பு என்பது ஒன்று. இன்னொன்று, அப்படி உருவான பொருள் தகுந்த பயன்பாட்டினை அளிக்க வேண்டும், அப்போதுதான் அந்த பொருளிற்கு மதிப்பு என்பது இன்னொன்று என்கிற வகையிலே பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு என்கிற அந்த சிந்தனை உங்களுக்கு நமக்கு எப்போது வரும் என்றால் கூர்த்த மதியினால் தான் வரும், அது தவத்தினால் தான் வரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.